சனீஸ்வரர் பகவான் குடும்ப சமேதராய் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் இந்தியாவில் ஒரே தலமான கும்பகோணம் அருகே திருநறையூர் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சித்திரை மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே திருநறையூர் கிராமத்தில் பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் சனீஸ்வரன் பகவான் மந்தாதேவி, ஜஸ்டாதேவி என இரு மனைவிகள், மாந்தி குளிகன் என இரு மகன்களுடன் காக்கை வாகனம், கொடிமரம், பலிபீடங்களுடன் தனி சன்னதி கொண்டு மங்கள சனி பகவானாக அருள் பாலித்து வருகின்றார். இவ்வாலயத்தில் உலக மக்கள் நலம் பெற வேண்டி தசரத சக்கரவர்த்தி வழிபாடு செய்துள்ளார். அதேபோல் ராமபிரானும் ஆலயத்தில் வழிபாடு செய்துள்ளதாக தல வரலாறு கூறுகின்றது. பல்வேறு சிறப்புடைய திருக்கோவிலில் சித்திரை மாதம் மூன்றாவது சனிக்கிழமை ஒட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.